ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கிற காய்கள் எல்லாத்தையும் வெட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதோடைய தொடர்ச்சி தான் இதுவும். இந்த காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக வெட்டி எடுத்துகிட்டு போகிறோம். ஆக்சுவலாக வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அங்கே 2-3 பேர் இருக்கிறதுனால சும்மா வெயிட்டை வந்து சும்மா போகாமல் இருக்கிற காய்களை அங்கே எடுத்துகிட்டு போய் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கொடுத்தா ஒரு ஹாப்பி இருக்கும் இல்லையா, அதுக்காக எடுத்துகிட்டு போகிறேன். அதோட இந்த பூக்களும் இங்கே வந்து பூத்திருக்கா, இதோட வாசமே தனி வாசனையாக இருந்தது. அதுவும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஊருக்கு போகிறதுக்காக பேக்கிங்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே வந்து ரஞ்சித்து, அக்கா, பிரியங்கா, சாதனா எல்லாரும். ஸோ அவங்களோட இதையும் போய் எடுத்துகிட்டு கொடுத்தோம் அப்படின்னா கட் பண்ணி பேக்கிங் பண்ணிடுவாங்க. ஈவினிங் வந்து நம்ம வந்து இங்கேருந்து சென்னைக்கு போயிட்டு சென்னையிலேருந்து அபுதாபி ஃப்ளைட்டு நாங்கள் வந்து புக் பண்ணியிருக்கோம். ஏன் இவ்வளோ லாங்காக அவ்வளோ தூரத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலருக்கு வந்து டவுட் இருக்கும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே டிக்கெட்டுக்காக தாங்க. நம்ம ட்ரிச்சிலேருந்து டேரெக்டாக ஷார்ஜா துபாய்க்கு இருக்குது. ஆனால் 1500 600 திராம்ஸ் வருது. ஸோ அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் டைம் தான் இப்போ தானே வந்துட்டு போனோம். அதனால் நம்ம வந்து ஒரு 20 டேஸ்க்கு தான் பிளான் பண்ணி வந்திருந்தோம். அதனால் இந்த டேஸை வந்து கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து டிக்கெட்டையும் வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி பிளான் பண்ணோம். என்னென்னா இங்கேருந்து நாங்கள் வந்து சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து நம்ம வந்து அபுதாபிக்கு போகலாம், அபுதாபிலேருந்து நம்ம வந்து ஷார்ஜாக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து ட்ரெயினுக்கு போகிறோம். ட்ரிச்சி ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து ட்ரெயின் பிடிச்சி தாம்பரம் இறங்கி தாம்பரத்துலேருந்து நம்ம வந்து சென்னை ஏர்போர்ட்டு, அங்கேருந்து அபுதாபி ஃப்ளைட்டு ஏர் அரேபியா போக போகிறோம்.
போ போ போ, வேகமா போ, வேகமா போ. அப்பா அங்க போறாங்க பாரு.
ஸோ இந்த வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன்.
சீக்கிரமா நட. ஓடி ஓடி ஓடி, இப்படி வா, இப்படி வா. ஓடு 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 ஓடு, வந்துட்டாங்க. ஓடு ஓடு, ஓடி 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 ஓடியா. அம்மு நோண்ட அம்முடா வா. இடிச்சுக்கிட்டியா? சரி வாங்க. போடா சாமி.
ம். சென்னைக்கு வர முடியும். நீங்கள் மட்டும் டிக்கெட் எடுத்துருக்கீங்க, நாங்கள் டிக்கெட் இல்லாமல்
வருவாங்க சென்னை ஏர்போர்ட்டுக்கு.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
தம்பி நல்லா
ஆமாங்க, ஐயா.
ஒரு சிலருக்கு தோணலாம், வனிதா வந்ததுக்கு அப்புறம் எதுக்காக அக்கா, அக்கா பசங்க, அதுக்கப்புறம் அவங்க அண்ணன்லாம் எதுக்கு இவ்வளோ வேலை பார்க்குறாங்க, பேக்கிங் முதற்கொண்டு கூட எல்லாமே பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லி மனசில் தோணலாம். என்னை பொறுத்த வரையிலும் அதுதாங்க பாசம்னு. நான் வந்துட்டேன் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்குது இல்லையா, ரொம்ப அதை நான் நல்லாவே நான் புரிஞ்சுப்பேன். அந்த ஒரு ஃபீலை வந்து நான் உணர்வேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் அவங்க வந்து எனக்காக பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் நான் ரொம்ப லக்கின்னு தான் சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா அப்பா இறந்துட்டாங்க தான், ஆனாலும் அந்த கடைசியாக பிறந்தவங்களுக்கு தான் அதனுடைய அஃபெக்ட் வந்து நிறையவே இருக்கும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா அம்மா அப்பாவோட ஒவ்வொரு சந்தோஷம் கஷ்டம் எல்லாத்தையும் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்ந்தவங்களா இருப்போம். அது மாதிரி நானும் ஒருத்தி கடைசியாக 5வது பொண்ணாக பிறந்ததுனால, ஸோ அவங்க இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து அதை ஓவர் கம் பண்ணவே முடியல. அதனாலேயோ என்னமோ என்னன்னு தெரில, எனக்கு கடவுள் வந்து அவங்களோட பாசம் எல்லாமே வந்து எனக்கு அவ்வளோ ஒரு ஆறுதலாக இருக்குது. அதனாலேயே கூட எனக்கு வந்து நான் எதுவும் ஃபீல் பண்ணிடக்கூடாதே அப்படின்றதுக்காக ஒவ்வொரு டைமும் வந்து அவங்க வந்து எனக்காக வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தையும் எனக்காக பார்த்து பார்த்து பண்ணும்போது, நான் வேணான்னு சில விஷயங்கள் சொன்னாலும் அவங்க வந்து எதுவுமே இது பண்ண மாட்டாங்க. அவ்வளோ எனக்காக பார்த்து பார்த்து செய்யும்போது நிஜமாக சொல்கிறேங்க, நான் ரொம்ப லக்கின்னு தான் நினைக்கிறேன்.
இப்ப பாரு மாமா, என்னையும் தூக்கு மாமான்னு வருவா பாரு.
மாமா என்ன தூக்குமா?
சொல்லல.
பார்த்து போங்க, கவனம், லக்கேஜ் எல்லாம் இது பண்ணிக்கங்க. இங்க வாங்க அத்தை.
சரி அழுகாதீங்க, விடுங்க. ம், போன் அடிக்கிறேன், போன் அடிக்கிறேன். கெனடியை கேட்டு இது பண்ணுங்க.
லக்கேஜ் பார்த்து
ம், பாய் சொல்லு, பாய் சொல்லு.
பார்த்து கவனமா வந்துக்க. பாய்.
சாமி.
டிசம்பர் கிறிஸ்துமஸ்ல வந்துடலாம்.
இங்க வந்துடலாம். ஓகே, அழுவக்கூடாது.
பாய். சரி, பார்த்து உள்ள இருக்க லக்கேஜ் எல்லாம் இது பண்ணிக்கங்க.
இங்கதானே இல்ல உள்ள போகணுமா?
கடைசிக்கு 16, 16, 17. சரி.
அப்பா அம்மா உள்ளேயும் அதே அங்க வச்சுட்டு அதுக்கப்புறம்
இறக்கி விட்டு அதுக்கப்புறம் பிள்ளைங்கள.
சரி, பார்த்து போங்க.
நாங்க போய்க்கிறோம். லக்கேஜ்ல சாப்பாடுலாம்.
அழுவக்கூடாது. 2 மாசத்துல ஏன் அழுகுறாங்க? போய் நல்லா படிச்சீங்கன்னா சீக்கிரம் உன்னை இந்த டிசம்பர்லயே கூட்டு வந்துருவாங்க, சரியா? அழுவாத சாமி.
சரி ரஞ்சி, வரேன்.
பார்த்து.
சரி சரி, பாய்.
சரிங்க, உட்காந்துங்க, உட்காருங்க.
ரஞ்சி.
திருச்சிலேருந்து 5 மணிக்கு ட்ரெயின் ஏறினோம். 8:45க்கு வந்து தாம்பரத்தில் வந்து இறங்கிட்டோம். 10 மணிக்கு எங்களுக்கு வந்து ஏர்போர்ட்டில் செக்கிங்கு. ஸோ இந்த 1.25 மணி நேரத்துக்குள்ளார நாங்கள் இங்கே ஸ்டேஷன்லேருந்து நாங்கள் வந்து ஏர்போர்ட் போனோம் சென்னை டிராஃபிக்கில். ஸோ இது வந்து ஒவ்வொரு நிமிஷமும் எங்களுக்கு வந்து எனக்கும் ஜாக்குக்கும் தான் தெரிஞ்சது அந்த டைம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு வந்து முக்கியம் அப்படின்னு. 8:45க்கு வந்து ட்ரெயின் வந்து இறங்கிருச்சு. எப்போவுமே ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்மில் இறங்குமா, ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வேலை நடந்துகிட்ருக்கிறதுனால 5வது பிளாட்ஃபார்மில் இறங்கிருச்சு. இங்கேருந்து எங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ஏன்னா 120 கிலோ லக்கேஜ் மட்டுமே, பெரிய லக்கேஜு. இது இல்லாமல் எல்லாருக்குமே 7-7 கிலோ இருக்குது. இது எல்லாத்தையுமே ஏற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஹெல்ப் இருக்கணும். அங்கே உள்ள ஹெல்ப்பர்ஸை வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே பார்த்திங்கன்னா ஜென்ட்ஸ் யாருமே வரல, ஒரே ஒரு லேடிஸ் மட்டும்தான் வந்தாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா 800 கேட்டாங்க. இங்கேருந்து படி ஏறி அந்த சைடு படி இறக்கணும். ஓகே, நம்ம வந்து இப்போதைக்கு காசும் பார்க்கக்கூடாது, டைமையும் பார்க்கக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து ஓகே சொல்லிட்டோம். ஸோ இந்த ஒரு அக்கா தான் எங்களுக்கு வந்து அந்த 4 பெட்டியை வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே வச்சாங்க. மற்றபடி 7 கிலோ வந்து ஹேண்ட் லக்கேஜ் எல்லாத்தையும் வந்து ஜாக் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சாச்சு. ஸோ இவங்க ஒவ்வொரு பெட்டியையுமே அந்த தலையில் தூக்கி தூக்கி வச்சு மேலே போய் அங்கே இறக்கி வச்சது நிஜமாக சொல்கிறேங்க, எவ்வளோ பெரிய வலிமை அப்படிங்கிறது எனக்கு அந்த நேரத்தில் எனக்கு வந்து புரிஞ்சது. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து இந்த மாதிரி லேடிஸ் வந்து இந்த மாதிரி மூட்டை தூக்குவாங்க அப்படின்றது ஃபஸ்ட் டைம் நான் வந்து ஸ்டேஷனில் பார்க்குறேன். எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, எப்படா அவங்ககிட்ட கேட்குறது அப்படின்னு. அப்புறம் அவங்களே இல்லை நான் இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே எனக்கு ஒரு மாதிரியாக தான் ஃபீலாக இருந்துச்சு. ஓகே, நம்ம எதுவுமே பண்ண முடியாது இல்லையா. அதுக்கப்புறம் அவங்க வந்து லாஸ்ட் பெட்டியில் ஒவ்வொரு பெட்டிக்கும் வந்து ஜாக்கை ஃபஸ்ட்டு அனுப்பிச்சி விட்டேன், ஏன்னா அங்கே போய் ரோட்டில் வைக்கணும். அடுத்து ஹர்ஷிதாவை அனுப்பிவிட்டேன். லாஸ்ட் பெட்டிக்கு நான் போயிருந்தேன், நானும் அவந்திகாவும் போயிருந்தோம். அப்புறம் ஒரு காரு டாக்ஸி புக் பண்ணிவிட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து அங்கே போயிடணும், ஏர்போர்ட்டுக்கு போகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா டிராஃபிக்கு கரெக்டாக 10 மணிக்கு உள்ளே வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து ரீச் ஆனோம். 10 மணிக்கு செக்கிங்கு. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து தாம்பரத்தில் போய் ஏர்போர்ட்டில் வந்து ஏறினோம், சென்னை ஏர்போர்ட்டில். முன்னாடி வந்து நாங்கள் திருச்சிலேருந்து தான் ஏறுவோம். ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து நாங்கள் வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைமுங்கிறதுனால கொஞ்சம் பயமாக இருந்தது, எப்படி செக்கிங்லாம் இருக்கும் அப்படின்னு. அது மாதிரி நாங்கள் வந்து போனோம். போயிட்டு ஃபுல்லாகவே வந்து செக்கிங் எல்லாமே கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
இப்போ நாங்கள் வந்து அபுதாபி ஏர்போர்ட்டில் வந்து இறங்கிட்டோம். ஒரு சிலர் நினைக்கலாம், எதுக்கு நீங்கள் வந்து ஷார்ஜா துபாய் இறங்காமல் அபுதாபி வந்தீங்கன்னு. சென்னை டு அபுதாபி வந்து ஏர் அரேபியா வந்து இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா 500 திராம்ஸ் தான் வந்தது. ஓகே, 4 பேருக்கு வந்து 2000 திராம்ஸ் தான். ஸோ இங்கே நாங்கள் ட்ரிச்சிலேருந்து ஏறணும் அப்படின்னா ஒரு ஆளுக்கே வந்து 1500 வரும். இங்கே வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஆளுக்கு வந்து 500 தான். ஸோ 2000ல் எங்களுக்கு வந்து 4 பேருக்குமே முடிஞ்சிட்டதுனால சீக்கிரமாகவே வந்துட்டோம். ரெண்டாவது ஓகே, ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ட்ராவல் இருக்கும் இங்கே அபுதாபி டு நம்ம வந்து ஷார்ஜா போகணும் அப்படின்றதுக்காக. அது ஓகே தான் எங்களுக்கு அப்படின்ட்டு நாங்கள் வந்து இங்கே அபுதாபிக்கு வந்து புக் பண்ணோம். ஆனால் அபுதாபி ஏர்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசுங்க. நான் ஃபஸ்ட் டைமாக இப்போ தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். ரொம்ப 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 பெருசு. அங்கேருந்து ஃப்ளைட்லேருந்து இறங்கி அவ்வளோ தூரம் நடக்கணும். அது இல்லாமல் எமிக்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க, 1 ஹவர் ஆகிடுச்சு. அது முடித்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து அடுத்து வந்து காரில் ஜாக்கோட ஃப்ரெண்டு சிலம்பு அப்படின்னு அவங்க வந்து எங்களை வந்து பிக்கப் பண்ண வந்திருந்தாங்க. ஸோ இப்படி தான் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக எங்களுக்கு வந்து போணுச்சு.
விட்டு விட்டு விட்டு.
க்ளோஸாக தான்.
இந்த வரேன் வேற அம்மா வீடியோ எடுத்துக்கிறேன். வாவ், உங்க போடுறா சென்டர்ல சூப்பரா இருக்குல்ல?
Okay.
No no. Nandita, hi.
இங்க பாருங்க, எங்க அப்பாய் வாங்கிட்டு வந்தது இன்னும் வச்சிருக்கேன்.
வீட்டுக்கு வந்த டைம் பார்த்திங்கன்னா மணி காலையில் 7:30 ஆயிடுச்சு. செம்ம டயர்டு. ஏன்னா திருச்சிலேருந்து ட்ரெயினில் சென்னை வந்தோம். சென்னையிலேருந்து இங்கேருந்து பார்த்திங்கன்னா அபுதாபி ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அப்பாடான்னு ரெஸ்ட் எடுக்கலான்ற இதே கிடையாது. ஏன்னா பெட்டியை பிரித்து எது எதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணுமோ அது எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஃபஸ்ட்டு வச்சுருவேன். இதில் ஃபஸ்ட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தயிர் தான். அங்கே பசுமாட்டு பால் இருக்கு இல்லையா, அந்த பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அதை வந்து அப்படியே பாலை நல்லா சுண்ட காய்ச்சி அதில் வந்து தயிர் விட்டு அப்படியே இங்கே வர வரைக்கும் கொஞ்சம் உறைஞ்சி போயிடும் அப்படின்றதுக்காக தயிர் விட்டு எடுத்துகிட்டு வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே செக்கிங் பண்ணும்போது இவ்வளோ பால் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இல்லைங்க, இது வந்து இது குழந்தைக்கு வந்து பால் அடிக்கடி குடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உறைஞ்ச மாதிரி இருந்ததுனால அவங்க வந்து சரியாக கண்டுபிடிக்கல. அப்புறம் விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் லக்கேஜில் போட்டு எப்படியோ அந்த தயிரை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த தயிர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் தேங்காய் இங்கே கிடைக்காதா, தேங்காய் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. நிறையவே கிடைக்குங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். எனக்கு வந்து ஒரு ஆளுக்கு 30 kilo plus 7 kilo hand luggage. ஒரு ஆளுக்கே 30 37 கிலோ அப்படின்னா 4 பேருக்கு யோசிச்சு பாருங்கள். லக்கேஜே வந்து 30 கிலோனா 4 பேருக்கு 120 கிலோ. ஓகே, அதுக்கப்புறம் 7 7 கிலோ, மூவேழு 21, அங்கிட்டு ஒரு 7 28 கிலோ. அப்போ யோசிச்சு பாருங்கள், இவ்வளோ கிலோவுமே நான் வேஸ்ட்டாக விட்டுட்டு வந்தேன் அப்படின்னா என்னை விட முட்டாள் யாரும் கிடையாது. அதனால் இங்கே கிடைக்கும் தான், இருந்தாலும் நம்ம ஊரில் கிடைக்கிற பொருள்களை, சாதாரணமாக கிடைக்கிற பொருளை இங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் இங்கே எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். நிஜமாக சொல்கிறேங்க, ரஞ்சித் வந்து பேக் பண்ணும்போது நான் பார்க்கவே இல்லை. எல்லாமே அவனே தான் பேக் பண்ணான். இல்லை அப்படின்னா இவ்வளோ முருங்கைக்காய், அப்புறம் இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் லாஸ்ட்டாக பறித்த காயை அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் முருங்கைக்காய், அவரைக்காய் இதெல்லாம் இவ்வளோ கொடுப்பான்னு நான் நினச்சே பார்க்கல. நான் இருந்தேன் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு மட்டும் சமைக்கிற அளவுக்கு எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அப்புறம் அரிசி கிடைக்காதான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இங்கே அரிசி கிடைக்குங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 5 கிலோவே வந்து 270 ரூபா தான். இங்கே வந்து நமக்கு வந்து 25 திராம்ஸ் வருது. ஸோ 270 எங்கே இருக்குது, 25 திராம்ஸ் எங்கே இருக்குது. அதனால தான் நம்ம ஊரில் இருக்கிற ஐட்டம் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் நம்ம குட்டீஸ்க்கு தோடெல்லாம் போட்டாச்சா, அதை நான் தோடு குத்தியாச்சா, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் இந்த அமுக்கு தோடு, சாரி இந்த சாதா தோடெல்லாம் இருக்கும் இல்லையா, ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறப்ப கோல்டு போட முடியாது, அதுக்காகவையும் இந்த ஐட்டம்லாம் இந்த தடவை வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வேணுங்கிற எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு வந்துடுவேன். ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு வரதுனால இங்கே உள்ள க்ராசரி ஐட்டம்ஸ் வந்து எனக்கு வந்து மந்த்லி ஒரு 3 மந்த்துக்கு வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். ஸோ இப்படி தான் வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறேன். இது வந்து ஆவாரம் பூ சொல்லுவோம் இல்லையா, இது வந்து அந்த குச்சி, இலை, பூ எல்லாமே சேர்த்து நம்ம வந்து காய வச்சு பொடி பண்ணி டீயாகவும் குடிக்கலாம், இல்லை காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஸோ அதுக்காகவே எடுத்துகிட்டு வந்தேன். நினைக்காதீங்க இது வந்து என்னடா இவ்வளோ வெங்காயமா அப்படின்னு.
இந்த வெங்காயம் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு 10 கிலோ தான். இதை வந்து காய வச்சு நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 மாதத்துக்கு வந்து சின்ன வெங்காயத்துலேயே நம்ம வந்து குழம்பு வைக்கலாம். ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் சின்ன வெங்காயத்தில் சமைக்கிறது. கொஞ்சம் வச்சாலும் சின்ன வெங்காயம் வேணும்னு நினப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வெங்காயம் எனக்கு வந்து வாங்கி. அவ்வளோதாங்க, ஊரோட சகாப்தம் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஷார்ஜாவோட சகாப்தம் ஆரம்பிக்கும். ரொம்ப மிஸ் பண்ணுறது எந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தோட்டம் தான். தோட்டத்தை வந்து மறக்கவே முடியாது. காலையில் எழுந்திரிச்சோடனே அங்கே போய் இருக்கிற செடி கொடி காய்களெல்லாம் பார்த்து பேசிட்டு வரும்போது அதில் இருக்க சந்தோஷம் வேறு லெவலாக இருந்தது. ஓகே, என்ன பண்ணுறது, இதையும் கடந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்களுக்கும் டாட்டா பை பை சொல்லிட்டு வந்தோம். ஸோ அங்கே உள்ள காய்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச காயா நம்ம வச்ச பழமா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த மரம்லாம் அந்த அண்ணா வச்சது, ஏற்கனவே தோட்டக்காரங்க அண்ணா இருக்காங்க இல்லையா, சக்திவேல் அண்ணா, அவங்க வச்சது. ஸோ அதெல்லாம் வந்து நிஜமாக வேறு லெவல் ஃபீலாக இருந்ததுங்க. ஓகே, தோட்டத்துக்கும் பாய் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஊருக்கு வந்தாச்சு. இனிமேல் நம்மளுடைய ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்தடுத்து வர்றது எல்லாமே வந்து உங்களுக்கு பிடிச்ச ரொட்டீனாக தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஷார்ட்ஸ்லேயும் இல்லை ஒரு வீடியோலையும் பார்க்கலாம். அது வரைக்கும் பத்திரமா இருங்க. Bye friends.